ஐயா துணை. சிவ சிவா சிவ அரகரா என்றே தினம் பாடி மன இருளோட்டி, பவள செவ்விதழ் கமல நயனங்கள் அழகில் ஆளணும் ஐயாவே. சிவ சிவா சிவ அரகரா என்றே தினம் பாடி மன இருளோட்டி, பவள செவ்விதழ் கமல நயனங்கள் அழகில் ஆளணும் ஐயாவே. அலையாடும் செந்தூர் கடல் பாட என்றும் அப்பன் நாரணர் மகவாகி, உலகில் சோதனை பார்த்த வைகுண்டர் உறவு பேணணும் ஐயாவே. சிவ சிவா சிவ அரகரா என்று தினம் பாடி மன இருளோட்டி, பவள செவ்விதழ் கமல நயனங்கள் அழகில் ஆளணும் ஐயாவே. அசுர ராவணன் அழிய தோன்றிய அழகு ராமனின் திருமேனி, துவாரகை கண்ணனின் குழலின் ஓசையில் மூழ்கி போகணும் ஐயாவே. சிவ சிவா சிவ அரகரா என்று தினம் பாடி மன இருளோட்டி, பவள செவ்விதழ் கமல நயனங்கள் அழகில் ஆளணும் ஐயாவே. மானமாய் வாழும் வாழ்வதனாலே தன்னால் மாளுமே கலிமாயை. மானமாய் வாழும் வாழ்வதனாலே தன்னால் மாளுமே கலிமாயை. முப்பொருளிலும் முளைத்த ஒரு பொருள் முழுமை சேரணும் ஐயாவே. முப்பொருளிலும் முளைத்த ஒரு பொருள் முழுமை சேரணும் ஐயாவே. சிவ சிவா சிவ அரகரா என்று தினம் பாடி மன இருளோட்டி, பவள செவ்விதழ் கமல நயனங்கள் அழகில் ஆளணும் ஐயாவே. ஐயா உண்டு.